தமிழக வரலாற்றிலேயே ஒரு சோகமான சம்பவம் வந்து நேற்று பதிவாகி இருந்தது. நான் டிஎம்கே வந்து எதிர்த்து பேசினா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத டிஎம்கே வந்து இங்க இங்க வந்து ஜஸ்ட் சொல்லி காமிச்சிருக்கு. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த ஏரியாக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஏன் வந்துச்சுன்னு அவர் கேட்டிருக்காரு.
இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் ஆறே மாசம்தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும். உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும். Thank you நண்பா.
இப்படி அடுத்து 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 இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், ஏனைய அரசியல்வாதிகள் பல பேர் உடனே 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 ஆஹ் நாங்க வந்து அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு போஸ்ட் போடுறாங்க. அப்ப இது வந்து எங்களுக்கு எதிராக சதியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விஜய் சார்ந்த ஆட்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் வருகின்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க. அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதை போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை.
பதினெட்டு வருஷமா நான் வந்து அவர் பார்க்க ட்ரை பண்றேன், நேத்து எப்படியாச்சும் பார்த்துடலான்னு தான் போனோண்டு. அப்ப அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு என்னன்னா, இங்க கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, சின்ன பசங்களை கூட்டு வராதீங்க, இது ஒரு அரசியல் மீட்டிங், நிறைய பேர் நிறைய பேர் நெருங்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் வந்து ஆபத்து அப்படின்னு கூட சொல்லியும் நேத்து விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுதே அதுக்குள்ள மூணு பேர் இறந்து போயிட்டாங்க, ஆம்புலன்ஸ் வந்தது, ஆனா அது விஜயை சமாளிச்சுட்டு பேசி முடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை நாம் தமிழர் கட்சி சார்பாக இயங்கக்கூடிய கட்சியினுடைய அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. நேற்று வீடியோ போட்டிருந்தோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தை வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. கிட்டத்தட்ட பல பேர் வந்திருந்தாங்க, மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது நல்லபடியாக தான் முடிஞ்சுது. அந்த அப்டேட் வரைக்குமே நாங்கள் போட்டிருந்தோம். வீடியோ வந்து அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா நைட் பார்த்தா தமிழக வரலாற்றிலேயே ஒரு சோகமான சம்பவம் வந்து நேற்று பதிவாகி இருந்தது. இப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, அடிச்சு பிடிச்சி எதுவும் தெரியாம வந்து செய்திகள் வந்து நம்ம வாயில வந்ததை வந்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் லேட் ஆகி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு காலையில இந்த செய்தியை போடுறோம். விஜய் அவர்கள் நேத்து நாமக்கல் மாவட்டத்தை தொடர்ந்து கரூருக்கு வந்து போயிருக்காரு. கரூர் ஈரோடு சாலை, இந்த நேர் ரோடு இருக்கு இல்லையா, அந்த பக்கம் போனா ஈரோடு, இந்த பக்கம் கரூர், அந்த நடு சாலையில நின்று தான் அவர் வந்து பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட அவங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும், நைட் பத்து மணி வரைக்கும். ஆனா என்ன நடந்திருக்குன்னா, அதுக்கு முன்பாக நாமக்கல் மாவட்டத்திலேயே அவர் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து மீட்டிங் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் அவர் தன்னுடைய பனையூர்ல இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து கிளம்பி போனாரு. அப்ப அவர் வந்ததே லேட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது கரூர்ல நேத்து நைட்டு வந்து பேசினது ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. ரெண்டு வீக்குக்கு முன்பாக மதுரையில நடந்துச்சு இல்லையா, போன மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை மாவட்டத்துல நடந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. இதை விட பெரிய அளவு கூட்டம், அதுலயே ஓரளவு எதுவும் ஆகாம அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு அந்த கூட்டம் வந்து முடிஞ்சு போயிருச்சு. ஆனா இது வரைக்கும் விஜய் அவர்கள் தொகுதி வாரியாக போகல, தமிழகத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ரீதியான அரசியல் இதைத்தான் பிரசார கூட்டங்களை தான் நடத்திட்டு இருக்காரு. அந்த வகையில நான்கு மாவட்டங்களை விஜய் அவர்கள் வந்து இந்த அரசியல் பிரசார பணிகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிற டைம்ல தான் கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. முப்பத்தொன்பது பேர் வந்து பலியாக இருக்கிற சம்பவம் இப்ப வரைக்கும் அப்டேட். இதுல வந்து பதினேழு பெண்கள், ஒன்பது சிறுவர்கள், பதினான்கு ஆண்கள் அப்படின்னு சொல்றாங்க, பதிமூன்று ஆண்கள்னு சொல்றாங்க. எழுபது பேர் வரைக்குமே அரசு மற்றும் தனியார் வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி அந்த சம்பவம் நடந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொண்டு போய் காமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான செருப்புகள் வந்து குவியப்பட்டிருக்கு. அவர் சொல்றது என்னன்னா, ஊடகவியலாளர் அங்க நேரடியாக பார்த்துட்டு சொல்றது என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் வருவதாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வந்து சொல்லப்பட்டிருந்தது, எதிர்பார்ப்பதாக. ஆனா நேத்து அந்த பேர பேரணிக்கு வந்தது வந்து அரசியல் பரப்புரை கூட்டத்துக்கு வந்தது இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்காங்க. இப்ப அவரு இதுக்கு முன்பாக நான் நினைக்கிறேன் திருச்சியில பேசும்போது சொன்னது என்னன்னா, நாங்க உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, நீங்க எங்களுக்கு மக்கள், நாங்க அரசியல் பிரசாரத்துக்கு எங்களுக்கு தேவையான ஒரு ஒரு சின்ன இடம் ஒண்ணு கொடுங்க, நாங்க அரசியல் பிரசாரம் செய்யும் போது எங்களுக்கு அளவான ஒரு இடத்த கொடுங்க, மக்கள் நின்று பாக்குற அளவுக்கு ஒரு இடத்த கொடுங்க, மக்கள் நெருங்காம கொல்லாம நிம்மதியா பார்த்துட்டு போற மாதிரி ஒரு இடத்த தாங்கன்னு நாங்க கேட்கிறோம், ஆனா நீங்க அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாரு. இத்தனைக்கும் விஜய் மதுரை மாவட்டம், திருச்சி மாவட்டம், இப்ப நாமக்கல் மாவட்டம், அதுக்கப்புறம் நாகைன்னு நினைக்கிறேன், இப்படி நான்கு மாவட்டங்களையும் வந்து பேரணிகள், பல பேரணிகள்ல ஒரு கூட்டத்தை வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. பல மக்கள் அங்க கலந்துகிட்டு இருக்காங்க. ஏன் தமிழகத்துல வந்து ஆட்சியில இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய டிஎம்கே வந்து தமிழகத்துல உள்ள சென்னையில தலைநகரத்துல ஏன் கொடுக்கல, சென்னையில கொடுத்தா குறைஞ்சா போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இங்க இருக்கு. ஏன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுதே அதுக்குள்ள மூணு பேர் இறந்து போயிட்டாங்க, ஆம்புலன்ஸ் வந்தது, ஆனா அது விஜயை சமாளிச்சுட்டு பேசி முடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை நாம் தமிழர் கட்சி சார்பாக இயங்கக்கூடிய கட்சியினுடைய தொண்டர் துரைமுருகன் வந்து தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஒரு ஆதாரத்தோட போட்டிருக்காரு. அப்படின்னா விஜய் பேசிட்டு இருக்காரு, அவருடைய வாகனத்துல இருந்து பேசிட்டு இருக்காரு, ஆல்ரெடி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக இந்த இந்த காவல்துறை இருக்கு இல்லையா, காவல்துறை கரெக்டான பாதுகாப்பு வந்து கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இப்படி பல நீங்க நிறைய செய்திகள் பார்த்திருப்பீங்க. இங்கதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து விஜய்க்கு வரும்பொழுது விஜய் என்ன பண்ணிட்டாருன்னா, நேத்து கரூர்ல இருந்து பேசி முடிச்ச கையோட அவர் திருச்சி விமான நிலையத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய இடத்துக்கு வந்து பனையூர்ல இருக்கக்கூடிய வீட்டுக்கு போயிட்டாரு. அவர் ஏன் ஃபர்ஸ்ட் அங்கிருந்து போகணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கு. என்னன்னா, அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய மிக பெரும் அரசியல்வாதிகளான எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், சீமான் ஆகட்டும், உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இப்படி சினிமா சார்ந்த பல பேர் இருக்காங்க, சினிமாவை தாண்டிய சில பேர் இருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் போன தடவை அந்த கரூர் ஏரியாவில் மிகப்பெரிய மீட்டிங் நடத்திருக்காரு. ஆனா இங்க என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியும் சீமான் சார்ந்த ஆட்கள் வந்து கொஞ்சம் அரசியல் அறிவு உள்ளவங்க. விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு போறவங்க வந்து விஜய பார்க்கணும்னு போறவங்க. இப்ப ரசிகர்களாக தான் அங்க போறாங்களே ஒழிய அரசியல் அறிவு வந்து விஜய் அவர்களுடைய விஜய் அவர்களை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கம்மி. ஏன்னா விஜய் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஸ்டார் சவுத் இந்தியால. இப்ப விஜய் எப்படியாச்சும் பார்த்துக்கலாம். இல்ல ஒரு பையன் என்ன சொல்றான்னா, பதினெட்டு வருஷமா நான் வந்து அவர் பார்க்க ட்ரை பண்றேன், நேத்து எப்படியாச்சும் பார்த்துடலான்னு தான் போனோண்டு. அப்ப அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு என்னன்னா, இங்க கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, சின்ன பசங்களை கூட்டு வராதீங்க, இது ஒரு அரசியல் மீட்டிங், நிறைய பேர் நிறைய பேர் நெருங்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் வந்து ஆபத்து அப்படின்னு கூட சொல்லியும் எதுக்காக சின்ன பசங்களை கூட்டு அங்க போறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கும் பொழுது நேத்து இந்த சம்பவம் நடந்தோடனே விஜய் மட்டும் அந்த இடத்துல இருந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ஓடி ஓடி ஏதாச்சும் ஒண்ணு அவங்களுக்கு செஞ்சு இருப்பது இன்னைக்கு விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் மனதுல நெஞ்சில் குடியிருக்குன்னு சொல்றாருல, அதே மாதிரி நிஜமாவே நெஞ்சில் குடியிருந்திருப்பாரு மக்களுடைய மனசுல. ஆனா அந்த இடத்தை விட்டு த விட்டு தவ வந்தது வந்து மிகப்பெரிய பிழைன்னு நான் சொல்வேன். அந்த கேப்ல அரசியல் பண்ணது இப்போ ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனே அந்த இடத்துக்கு நைட்டு பன்னெண்டு மணி கரூருக்கு வந்து அவர் வந்து போக கிளம்பிட்டார். அதுக்கு முன்பாக டிஎம்கேவினுடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும், கல்வித்துறை அமைச்சர் நினைக்கிறேன், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் அந்த இடத்துக்கு போயிட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ரொம்ப அழுது புரண்ட காணொலியெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் ரொம்ப கவலைக்குரிய விஷயம், பசங்க நிறைய பசங்க போயிருக்காங்க, ஒன்பது சிறுவர்கள், இல்ல பெண்கள், ஆண் குழந்தைகள், பெண்கள் நிறைய பேர். அதுல ஒருத்தர் சொல்றாரு என்னன்னா, ஒரு பெண் அதுக்குள்ள சிக்கி ட்ரெஸ் கூட கலண்டுருச்சான், தான் போடுறத பெனியனை தானே கழட்டி கொடுத்தாராம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த ஏரியாக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, ஏன் வந்துச்சுன்னு அவர் கேட்டிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்படி அடுத்து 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 இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், ஏனைய அரசியல்வாதிகள் பல பேரு உடனே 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 நாங்க வந்து அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு போஸ்ட் போடுறாங்க. அப்ப இது வந்து எங்களுக்கு எதிராக சதியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விஜய் சார்ந்த ஆட்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா டிஎம்கேவை எடுத்து எதிர்த்து வந்து ஒருத்தங்க கூட அரசியலுக்கு வரக்கூடாதா? அரசியலுக்கு வந்தா இதைத்தான் பண்ணுவீங்களா? இப்ப விஜயினுடைய வரலாற்றையே வந்து ஒரு கருப்பு நாளாக்கி விட்டீங்களே இந்த மாதிரி பண்ணி அப்படிங்கிற மாதிரி. இப்போ விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க என்னன்னா, உயிரிழந்தாங்க இல்லையா முப்பத்தொன்பது பேரு, அவங்களுடைய குடும்பத்துக்கு இருபது லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னும், வைத்தியசாலையில எழுபது பேருக்கு மேல சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ரெண்டு லட்சமும் கொடுக்குறோம் அப்படின்னு. இங்க காசு மேட்டரே கிடையாது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய சினிமா மோகம், இந்த சினிமா மோகத்தை நீங்க படிப்புல காமிச்சிருந்தீங்கன்னா, இப்ப பாருங்க தமிழ்நாடு எவ்வளவு பெரிய ஒரு இடம், அந்த இடத்துல தமிழ்நாட்டிலேயே அடிக்கடி ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படங்கள் வரக்கூடிய அளவுக்கு ஸ்டாரா இருக்கக்கூடிய விஜயை கூட பார்க்காத அளவுக்கு மக்கள் இருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய நாடுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் சரி ஓகே, அவங்களுடைய இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரி, அவங்க தொழில் பண்ணிட்டு போறாங்க. நமக்குன்னு குடும்பம் இருக்குல்ல, நமக்குன்னு மனைவி இருப்பாங்க, குழந்தைங்க இருக்கும். இப்ப இதுக்குள்ள போய் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு யாரு வகை சொல்றது? இந்த கேப்ல அரசியல் பண்றவங்களுக்கு வந்து இது ஒரு பிளஸ் பாயிண்டா கூட அமையலாம். ஆனா இதுல நேத்து நாமக்கல்ல வந்து ஏடிஎம்கேவினுடைய சார்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர், இவரை கூட நேத்து விஜய் அவர்கள் வந்து விமர்சிச்சிருந்தாரு. நேரடியாக பிஜேபியோட தொடர்பு வச்சிருக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை கூட மனசுல வச்சுக்காம அவர் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் நான்கு மாவட்டங்களை வந்து விஜய் வந்து கூட்டங்களை நடத்தியிருக்காரு, எதுவுமே ஆகல. மதுரை மாவட்டத்துல ரெண்டு லட்சம் பேருக்கு மேல வந்தா ஒன்னரை லட்சம் கதிரைகள் கொண்டு வந்து அடுக்கப்படுற அளவுக்கு மக்கள் வந்து வந்திருந்தாங்க. திடீர்னு எதுக்காக ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ள வரணும், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? அரசியல் கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கிற பொழுது ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை என்பது இன்றைக்கு அரசும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பை வழங்கியிருந்தால் இந்த உயிர் சேதத்தை தடுத்திருக்கலாம். ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் வருகின்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க. அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதை போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை, முதலமைச்சருடைய கடமை, காவல்துறை கடமை. அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது.
அங்க இருக்கக்கூடிய சில பெண்கள், நேத்து அந்த கரூர் மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட இருக்கக்கூடிய சில பெண்கள் சொல்லியிருக்காங்க என்னன்னா, அவர் மேல என்ன பிழை இருக்கு, அவர் உங்களை பத்தி பேசினது தப்பா, டாஸ்மார்க் பத்தி பேசினது, பாட்டில் பத்தி பேசினது, கிட்னி தொடர்பாக பேசினது, கரூர் மாவட்டத்தினுடைய எம்பி முன்னாள் அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜியை பத்தி பேசினதெல்லாம் தப்பா, அப்போ உங்களை எதிர்த்து அரசியல் பண்ண ஒருத்தன் வரக்கூடாதா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக இது நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு, தமிழ்நாடு முதல்வர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்களை வந்து எதிர்த்து பேசும் பொழுது, அங்கிள் அங்கிள் பேசும் பொழுது ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் சில ஆட்கள் வந்து ஃபேஸ்புக் போஸ்ட்ல எழுதியிருக்காங்க. இது ஏதோ அடுத்த ஏப்ரல்ல தான் தேர்தல் நடக்க போகுது, ஆனா ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போயிட்டு வந்து பேசும் பொழுது ஏதோ ஒண்ணு நடக்கும், ஆனா விஜய் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கறதான் மிகப்பெரிய விஷயம். இப்போ ஒரு மாவட்டத்தை எடுத்தோம்னா ஒரு மூணு தொகுதி இல்லாட்டா ஒரு நாலு தொகுதி சரி இருக்கும். ஆனா விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு இடத்துல தான் நின்று பேசுறாரு. இப்ப திருச்சினா திருச்சியில ஒரு இடத்துல பேசுறாரு, மதுரைனா மதுரையில ஒரு இடத்துல நின்று பேசுறாரு. மதுரையில ஒரு மூணு தொகுதிக்கு போய் பேசினா அந்தந்த ஏரியா தொகுதி ஆட்கள் வந்து அந்தந்த இடத்துல வந்து கேட்பாங்க. இது முழு ஆட்களும் ஒரு இடத்துல வந்து நிறையும் பொழுது அங்க தள்ளு முள்ளு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். இதுல இன்னொன்னு என்னன்னா, நேத்து பேசி முடியும் வரைக்கும் துரைமுருகன் சொன்னது பேச ஆரம்பிக்கும் போதே மூணு பேர் இறந்துட்டாங்கன்னு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, பேசி முடிக்கும் பொழுது சட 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 சடன்னு உயிர்கள் பலியாகுவது எப்படி அடுத்த கட்சிக்கு தெரியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. இதுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல நான்கு பிரிவுகள் மேல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது. இந்த வழக்குகள்ல இருந்து அவர் உள்ள போனார்னா ஜாமீன்ல கூட வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல குற்றமற்ற கொலை செய்ய முயற்சி, மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துதல், பொது அதிகாரியின் ஆஹ் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை, இந்த மாதிரியான குற்றங்கள்ல புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு போட்டிருக்காங்க. ஏ விஜய் அவர்கள் மீது வழக்கு போட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இதுல இருக்கு. இதுல இப்ப விஜய்க்கு சார்பாக நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, ஆட்சிக்கு சார்பாக நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஓவியா போன நடிகைகள் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, விஜய் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு முன்பாக தமிழகத்துல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கா. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து குளிக்க போகும் பொழுது அங்க மக்கள் வந்து நிறைய பெண்கள் அதிகமாக அவங்கள பார்க்க போன இடத்துல நிறைய பேர் உயிரிழந்து போன சம்பவம் வந்து பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் முதல்வர் ஆவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு பொழுது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். இது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். என்னன்னா இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு, விஜய் அவர்கள் அரசியல் செய்வதற்கு பிரசாரம் செய்வதற்கு சரியான ஒரு உகந்த இடத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸை கொடுத்தா விஷயம் முடிஞ்சிருச்சுல. ஒரே ஒரு உதாரணம் சொல்லவா, எங்களுடைய நாட்டுல இலங்கையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலை அப்படின்னு நடந்துச்சு. அதாவது நான்கு மாதங்கள் போராட்டம் நடந்து ஒரு ஆட்சிக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுந்து தலைநகரமான கொழும்பு இருக்கக்கூடிய இடத்துல ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை இருக்கக்கூடிய இடத்துல ஒட்டுமொத்த மக்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் வரைக்கும் தலைநகரத்துல ஒன்று கூடினாங்க. ஆனா ஒரு த ஒரு மனிதன் கூட உயிரிழக்கவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அவ்வளவு சன நெரிசல், கண்ணீர் புகை அடிச்சு போலீசாரினுடைய அடிதடி சண்டை, ஆனா எதுவுமே நடக்கல. ஆனா இப்படி இருக்கும் பொழுது இங்க கூட இப்ப ஆட்சியில கோட்டாபய இருக்கும் பொழுது, ரணில் அவர்கள் இருக்கும் பொழுது கூட இப்பொழுதைய அதிபர் ஏ கே டி அவர்கள் செய்த பிரசாரத்துக்கு கூட லட்சக்கணக்கான மக்கள் குவிஞ்சாங்க, கோல்ஃபேஸ்ல குவிஞ்சாங்க. ஆனா இங்க உள்ள ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு எகெயின்ஸ்டா எதுவும் பண்ணல.
எ- எதுவுமே நடக்கவும் இல்ல. நீ நீ பிரசாரம் பண்றியா பண்ணிட்டு போ, நாங்க இப்படித்தான் நீ அப்படித்தான். ஆனா சதி வேலைகள் வந்து செய்யல. ஆனா டிஎம்கே வந்து எதிர்த்து பேசினா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத டிஎம்கே வந்து இங்க வ- இங்க வந்து ஜஸ்ட் சொல்லி காமிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. நான் எங்களுடைய நாட்டு அரசியலை சொன்னா இது வேற ஒரு சுச்சுவேஷன், அங்க மக்கள் தொகை அதிகம் இல்லையா? ஆனா இதுல இன்னொரு டவுட்டை வந்து கொடுக்குது என்னன்னா, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அம்- அன்பில் மகேஷ் அவர்கள் நேத்து போய் அழுதது அ- அதிகமாக விமர்சனம் செய்யப்பட்டிருக்கு. அது எப்படி போய் நீ இப்படி அழுகிற, அ- அங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உயிரிழந்திருக்காங்க, தன்னுடைய தந்தை தன்னுடைய குழந்தைய வந்து உயிரில்லாத குழந்தைய வந்து தூக்கிட்டு வந்து அழுதுட்டு நிக்கிறாரு. அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல போய் ஓண்டு அழுத காணொளி வந்து ஆஸ்கார் லெவலுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்றாரு, இவருக்கு ஆஸ்கார் அவார்ட் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட கமெண்ட்ஸ் நீங்க நிறைய சோசியல் மீடியால போய் கீழே கமெண்ட்ஸை பாருங்க. இது இப்போ அரசியல் பிரச்சாரம், இப்போ ஒவ்வொரு சாட்டர்டே வந்து வச்சிருக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்தை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் விஜய் அவர்கள் தள்ளி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது விஜயினுடைய அரசியல் காலடி எடுத்து வைப்புக்கு என்ன மாதிரியான ஒரு பயணத்தை கொண்டு போக போகுது அப்படிங்கறதா மிகப்பெரிய கேள்வி. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து விஜய் வெளியே வருவாரா, இல்லைன்னா எதுக்குப்பா அரசியல் பேசாம நடிச்சுட்டே நம்ம வந்து சம்பாரிச்சு போயிட்டு இருந்திருக்கலாமே அப்படின்னு நிப்பாரா? ஏன் அவர் அமைதியா இருக்காரு? ஏன் அவர் உடனே கிளம்பி கரூர்ல இருந்து பனையூருக்கு போனாரு? அந்த இடத்துல நிக்க வேண்டியதுதானே. அவர் அங்க போனதுனால தானே அடுத்த அரசியல்வாதிகள் அங்க வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பல விமர்சனங்கள் இருக்கு. விஜய் அவர்கள் அமைதியாக இருப்பது அவருக்குடைய அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதல்ல அப்படிங்கறதுதான். மத்தது விஜய் அவர்கள் சைட்ல நிறைய பிழைகள் இருக்குன்னு சொல்றாங்க. சரியா தண்ணி குடிநீர் வசதிகள், சரியான ஸ்பேஸ் வசதிகள், இப்ப இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சிகளோட பொறுப்பு. கரெக்டா பாதுகாப்பு கொடுக்கணும், கரெக்டான இடம் கொடுக்கணும், கரெக்டா மக்களுக்கு உகந்த இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா விஜய் அவர்கள் சொன்ன டைமுக்கு கூட கூட்டத்துக்கு வர்றாரு இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்படி பலப்பட்ட இந்த பக்கமும் அவர் சார்ந்த விமர்சனங்கள் இருக்கு, ஆளுங்கட்சி சார்ந்த விமர்சனங்களும் இருக்கு. இதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனா நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு துன்பகரமான சம்பவம் லைஃப்ல மறக்க முடியாத, எத்தனை குடும்பத்துக்கு இழப்பா இருக்கும், காசை கொடுத்து அதை நிவர்த்தி பண்ண முடியாது. ஆனா இது விஜய் அவர்களுடைய அரசியலை ஓங்க வைக்குமா, இல்லைன்னா ஒரு ஒரு அடி பின்னாடி போக வைக்குமா அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை இந்த இந்த சம்பவம் கூட விஜய் அவர்கள் சிஎம் வாரத்துக்கு ஒரு வாய்ப்பாக அமையுமா அப்படிங்கறதுதான். ஆனா மிகப்பெரிய ஒரு விமர்சனம் என்னன்னா, நீ வந்து உன்னை விளம்பரப்படுத்திக்கிட்டு மக்கள் அங்க விழுந்து சாகுற டைம்ல கூட நீ உன்னுடைய இடத்த தொகி நோக்கி போயிட்டே, நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ தலைவனா இருந்தா நீ அந்த இடத்துல நின்றுக்கணும், இப்படி நின்று நீ சிஎம் கதிரையில போய் உட்காரணுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ரெண்டு சைட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் அதுக்கப்புறம் பார்க்கலாம். நன்றி.